கோவையில் ரூபாய் பத்து லட்சம் தங்க நகைகளுடன் ரயிலிலிருந்து விழுந்த பையை சுமார் இரண்டு மணி நேரங்களிலேயே ரயில்வே காவல்துறையினர் பத்திரமாக மீட்டு உரியவரிடம் ஒப்படைத்தனர். சபரிமலை சிறப்பு ரயில் மூலம் ஹைதராபாத்திலிருந்து கோவைக்கு சுஜித் கினி அவரது தாய் மற்றும் உறவினருடன் ரயிலில் பயணம் செய்தனர். கோவை நிலையம் நெருங்கியதும் பயண பைகளை எடுத்து இறங்க தயாராகி கொண்டிருந்த போது பச்சை நிற டிராலி ஒன்று ரயில் கதவின் ஓரத்தில் இருந்து கீழே விழுந்து விட்டது. அதில் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பு உள்ள தங்க நகைகள் அடங்கிய பையை கண்டுபிடிக்க முடியாமல் தவித்த சுஜித் கினி குடும்பத்தினர் உடனடியாக ரயில்வே பாதுகாப்பு படை ஆர் பி எஃப் உதவியை நாடினர். ஆர் பி எஃப் அதிகாரிகள் உடனடியாக பீளமேடு ரயில் நிலையத்திற்கு விரைந்து அப்பகுதியில் தேடுதல் நடவடிக்கையை தொடங்கினர். பீளமேடு முதல் வடகோவை வரை உள்ள பகுதிகளில் தீவிரமாக தேடியும் பை கிடைக்கவில்லை. பின்னர் கோவை முதல் கோவை வடக்கு வரை மற்றொரு குழு தேடுதல் மேற்கொண்டது. பீளமேடு ரயில் நிலையத்திற்கும் கோவை வடகோவை இடையிலும் பை விழுந்திருக்க கூடும் என்றும் பை தவறவிட்டவுடன் புகார் அளித்த நேரத்தையும் கொண்டு ரயில்வே துறையினர் தேடுதலை தீவிரப்படுத்தினர். இறுதியாக பீளமேடு ரயில் நிலையத்திலிருந்து பதிமூணாவது கிலோமீட்டர் தாண்டியும் புதரில் விழுந்து கிடந்த பையை கண்டுபிடித்து மீட்டனர். பையில் இருந்த நூத்தி அறுபது கிராம் தங்க நகைகள் அனைத்தும் பாதுகாப்பாக இருந்ததை உறுதி செய்து கொண்டு பயணியிடம் ரயில்வே காவல்துறையினர் ஒப்படைத்தனர். விரைவான நடவடிக்கை எடுத்து பையை மீட்ட ஆர் பி எஃப் மற்றும் ஜி ஆர் பி காவல்துறையினருக்கு பையை தவறவிட்ட பயணிகள் நன்றியை தெரிவித்தனர்.